sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அதாவது தேவர் திருமகனார் அவர்கள் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்காக சட்டசபையில் உரையாற்றியதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது 1956 டிசம்பர் 27 சட்டமன்றத்தில் தேவர் திருமகனார் ஐயா pasumponmuthuramalingathevar அவர்கள் தமிழக சட்டசபையில் உரையாற்றியிருக்காரு. மிக சிறப்பான உரை. அதாவது எல்லாம் சொல்லிக்கிறாங்க, 1967 தமிழ்நாடுன்னு Arignar Anna அவர்கள் சட்டசபையில் பெயர் வைத்தார்கள். அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க Dravida Model ஆட்சியில். ஆனால் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து 1956 அதை ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கு ஐயா தேவர் திருமகனார் உரையாற்றியிருக்காரு. ஆட்சி மொழியாக கொண்டு வந்திருக்காங்க. அதன் பிறகுதான் 1967 தமிழ்நாடுன்னு பேரை மாற்றிருக்காரு. அவர் Arignar Anna இல்லாமல் இருந்தாலுமே வேறு யார் வந்தாலும் அந்த பேர் வச்சுருப்பாங்க. ஆமாம், ஏன்னா தமிழுக்கு ஒரு சார்பார் மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கல, அனைத்து தலைவர்களும் நமது தொன்மையான செம்மொழி மொழியான தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இதன் மூலமாக நமக்கு தெரியுது. அதனால் ஐயா தேவர் திருமகனார் பேசிய அந்த சட்டசபையில் உரையாற்றியதை நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
உதவி தலைவர் அவர்களே, நடைபெற்ற சம்பவம் மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருப்பினும் இது மிகவும் கால தாழ்த்தித்தான் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. நாம் சுதந்திரம் அடைந்த காலத்திலேயே நடைபெற்றிருக்க வேண்டிய சம்பவம் இது. பல சூழ்நிலை காரணமாகவும் பல சிக்கல்கள் காரணமாகவும் பல அசந்தர்ப்பங்கள் காரணமாகவும் இதை கொண்டு வரவில்லை என்றாலும் இந்த கடைசி காலத்திலாவது, இந்த வருஷ கடைசியிலாவது இதை கொண்டு வந்திருப்பது சுபசகுனமாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய தமிழ் மொழியானது இந்த நிலைக்கு வந்ததற்கு இந்த அரசாங்கத்தை பாராட்டுவது மாத்திரமல்ல, இது தெய்வத்தின் கிருபையால் இந்த நிலைக்கு வந்தது என்று நாம் பகவானுக்கும் வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய தமிழ் மற்ற பாஷைகளைப் போல் தோன்றியது அல்ல. ஒலி வடிவமாக நின்று ஒன்று வரி வடிவமாக மாறுகிற பொழுது பாஷை ஆகிறது. இன்று ஒவ்வொரு எழுத்தும் என்னென்ன ஓசையோடு வந்தது, ஓம்காரம் என்ற வடிவத்திலிருந்து எவ்விதமான எழுத்துக்கள் ஆரம்பமாயின என்பதையெல்லாம் மாணிக்க நாயக்கர் அவர்கள் விபரமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று அச்சில் அது அதிகமாக இல்லை. தமிழ் மொழி இன்று தோன்றியது அல்ல. தமிழ் மொழி உலக நாகரிகத்தையே முதலில் தொட்டு நின்ற மொழி. லெமுரியா கண்டத்தில் நாகரிகம் தோன்றிய காலத்திலே தமிழ் வளர்ந்து வந்தது. அதன் பின்னால் மற்றும் பல தேசங்களுக்கு பரவியது. தமிழ் நாகரிகம் வாயிலாக மொழி வளர்வதற்கு லெமுரியா கண்டம் தொட்டிலாக இருந்தது. So the Westerners write the last Lemuria was the cradle of civilization. அந்த காலம் தான் முதல் தமிழ்ச்சங்க காலம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த முதல் தமிழ்ச்சங்க காலம் மடகாஸ்கர் தீவை மேற்கு எல்லையாக வைத்து ஆஸ்திரேலியா கண்டத்தை கிழக்கு எல்லையாக வைத்து பரந்து கிடந்த பூமியாகும். அதுதான் இன்று இந்து மகா சமுத்திரமாக அலையடித்துக் கொண்டிருக்கின்றது. அக்காலத்தில் விந்தியா சாத்புரா மலைகள் இந்திய வட எல்லையாக இருந்தது. இமயமலை சமுத்திரத்துக்குள் இருந்தது. இதற்கு பிந்தியது இராமாயண காலம். அக்காலத்தில் இன்றைய இலங்கை இதைவிட மிக பெரியதாய் குமரிக்கண்டம் என்ற பெயருடையதாய் ஹிமாலய மலையை சமுத்திரத்திற்கு மேலே கொண்டு இயங்கியது. அப்போது பக்ருளியாறு, கபாடபுரம் என்பனவற்றிலிருந்து இயங்கியது இரண்டாவது தமிழ்ச்சங்க காலமாகும். அதன் பிறகு ஏற்பட்ட கடல் கோளால் நிலைகள் மாறி மூன்றாவது தமிழ்ச்சங்கம் தென்பாண்டி நாடான மதுரையை வந்தடைகிறது என்பது சரித்திரம். நாகரிகம் தென்னிந்தியாவிலிருந்து உற்பத்தியாகி வட இந்தியா சென்று பாரசீகம், பாபிலோனியா நாகரிகமாக எகிப்தை அடைந்து கிரீஸை தொட்டு ரோமாபுரியை அடைந்து ஜெர்மனிக்கு சென்று பிரான்சுக்கு வந்து இங்கிலாந்திற்கு சென்று அமெரிக்காவின் கிழக்கு பாகத்தை அடைந்து அதன் பின் மேற்கு பாகத்திற்கு, அதாவது சான் பிரான்சிஸ்கோ முதலிய இடங்களை தொட்டு ஜப்பானை அடைந்து அதன் மேல் சைனாவுக்கு வந்து ஒரு சுற்றை முடித்து நிறுத்தி இருக்கின்றது. இப்படியாக உலகத்திற்கே ஆதியாக நிற்பது தமிழ் தாயகம். அடுத்தபடியாக இப்பொழுது தமிழ் எழுத்துக்களில் மாறுதல் வேண்டுமென்று பலர் சொல்லுகின்றனர். நான் சொல்வது என்னவென்றால், ஆங்கிலத்திற்கு சரியாக அதிகமான தமிழ் சொற்கள் இருக்கின்றன. மதுரை தமிழ்ச்சங்கத்தின் அதிகமான புதிய வார்த்தைகளை பாண்டித்துரை தேவர் அவர்கள் செந்தமிழ் செல்வி என்ற புஸ்தகத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் சொற்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். திரு உமாமகேஸ்வரன் பிள்ளை அவர்களும் கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் சில ஆயிரக்கணக்கான சொற்களை ஆங்கிலத்திற்கு சரியாக மொழிபெயர்த்து வைத்திருக்கிறார்கள். இவைகளை அரசாங்கம் உபயோகித்தால் யாதொரு விதமான கஷ்டங்களும் இருக்காது என்று நினைக்கிறேன். புதிய சொற்களை கொண்டு கண்டுபிடிப்பதற்கான புது நபர்களை புகுத்து அதில் பழமையானதும் தெய்வீகத்துக்கு புறம்பானதுமான முறைகளில் இருந்தும் மாற்றி வேறு விதமாக திருத்தங்களை கொண்டு வந்து பழுதுபடுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். எதை எடுத்தாலும் செய்யப்போகின்ற காரியத்தில் நிதானம் தேவை. நிதானம் கெட்டு எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. தீப்பிடித்த வீட்டை அணைப்பதற்காக தண்ணீர் கொண்டு வருவதற்கு வேண்டி எடுத்த குடத்தை நிதானமாக கொண்டு போகாமல் அதிவேகமாக கொண்டு போவது இடறி விழுந்து குடத்தை உடைப்பதற்குரிய செயலில் புகுக்கும்.
ஆகவே தண்ணீர் தீப்பிடித்த வீட்டை சென்று அடையாது. ஆகவே செய்யும் காரியங்களை கொஞ்சம் நிதானமாகவும் திடமான நிலையிலும் ஒழுங்கான நிலையிலும் செய்ய வேண்டும். ஆங்கில சொற்களுக்கு தமிழ் சொற்கள் உபயோகிக்கும் காரியத்தை பொறுத்தவரையில் ஆங்கில சொற்களுக்கு சரியான தமிழ் சொற்களை அச்சடித்து வெளியிட வேண்டும் என்பது அவசியம். இதை சர்க்கார் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இதை கொண்டு வந்ததற்கு சர்க்காருக்கு நன்றி செலுத்திக் கொண்டு எனக்கு பேச சந்தர்ப்பம் அளித்ததற்கு என்னுடைய வணக்கத்தையும் சபைக்கு தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். இப்படி பேசுறாரு சட்டசபையில. மிக சிறப்பான ஒரு உரை. அதாவது தமிழ் எங்கேருந்து தோன்றுனுச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்றத இவரோட திருத்தமாக வரலாறுல யாரும் சொல்ல முடியாது. அதனால் மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரரான ஐயா தேவர் திருமகனார் சட்டசபையில் உரையாற்றியது என்று பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.